ஒரே கதையில வந்து ரெண்டு படம், அதுதான் நம்ம guess pannunga சீரிஸ்ல வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். போன தடவை நான் சொன்ன கதைக்கு வந்து க்ளூவா வந்து விர்ஜின் பையனாடா நீ அப்படின்றத வந்து க்ளூவா கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வந்து 96 அப்படின்றத வந்து கரெக்டாகவே கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணிட்டீங்க. சரி, இன்னைக்கு என்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோமா? ஒரு ஊர்ல வந்து ஒரு வயசான அப்பா, அவர் தான் ஹீரோவா இருந்துட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து வில்லன்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கான். அப்படி பண்ணும்போது வில்லன்களுக்கு பிடிக்காம அவனை கொண்டு போய் கொடூரமான முறையில் வந்து கொலை பண்றாங்க. கொலை பண்ணதுக்கு அப்புறமா தொடர்ந்து பல கொலைகள் வந்து நடந்துட்டே இருக்கு. ஆனா அப்பா என்னடா பண்றாரு அப்படின்றது வந்து ஒரு சஸ்பென்ஸாவே இருந்துட்டு இருக்கு. படத்துல வந்து ஒரு ட்ரிகர் பாயிண்ட் வருது. அந்த ட்ரிகர் பாயிண்ட்ல வந்து ஃபிளாஷ்பேக் போறாங்க. அவரோட கதையெல்லாம் சொல்றாங்க. அந்த கதையை கேள்விப்பட்டா அப்பா இவ்வளவு டெரர் பீஸா இருக்காருடா அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருக்குமே தோணும். அது முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அப்பா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல பல சம்பவங்கள் பண்ணுவார்ல, அதுதான் மாசா இருக்கும். இந்த கதையை சொல்லும்போது உங்களுக்கு ரெண்டு படம் வந்து ஞாபகம் வரும். ஃபர்ஸ்ட் படம் வந்து வா அசுரவா அசுரவா asuran. ரெண்டாவது படம் என்ன அப்படின்றத வந்து கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டா சொல்லுங்க. Code red.